அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வெறுமனே படித்துவிட்டு, ஏட்டு கல்வியை படித்துவிட்டு அதன் மூலமாக செயல்படாத எல்லா ஆலிம்களும் நாசத்திற்கு உரியவர்கள் என்பதாக கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார். மௌலவிகள் என்பதாக அதில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஃபத்ஹுர் ரப்பானியில் 13வது பிரசங்கத்தில் இதை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மேலும் அவர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த விஷயம், தாயிக்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்க அழைப்பாளர்கள், மார்க்க அறிஞர்கள், மார்க்கத்தை கற்றறிந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் எந்தெந்த துறைகளில் வல்லுநர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால் எந்த விதமான பலனும் இல்லை என்பதாக அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டுகிறார்கள். அத்தோடு அதில் அவர்கள் மேலும் சில விஷயங்களை நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறையோடு, அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளோடு முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் தம்முடைய பிரசங்கத்தை, தம்முடைய அறிவுரையை மேலும் அவர்கள் தொடங்குகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா தன்னுடைய அடியானின் மீது அருள் புரிய வேண்டும் என்று அவன் நாடிவிட்டான் என்று சொன்னார். இந்த மனிதன் மீது அவன் அருள் புரிய வேண்டும் என்று அவன் நாடிவிட்டால் முதலாவதாக அவனுக்கு கல்வியை, ஞானத்தை கொடுத்து விடுகிறார். அதனைத் தொடர்ந்து அந்த ஞானம், கல்வி கொடுக்கப்பட்ட பிறகு அந்த மனிதன் அதன்படி செயலாற்றுவதற்கு அவன் தொடங்கி விடுகின்றான். அவனுக்கு ஞானம், கல்வி என்பது ஆற்றல் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அறச்சீற்றத்திற்கான ஆற்றல்கள், மக்களை செம்மைப்படுத்துவதற்கான ஆற்றல்கள், கல்வி சம்பந்தப்பட்ட போதனைகள், மார்க்கம் சம்பந்தப்பட்ட அறிவுகள், அனுபவம் சம்பந்தப்பட்ட, வயது சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய அனுபவங்கள், இவற்றின் மூலமாகவெல்லாம் அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு அருள் புரிகிறார். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வயதினுடைய அனுபவத்தை அவன் பிற மக்களுக்கு பகிர வேண்டும். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த கல்வி ஆற்றலை மாணவர்களுக்கோ, பகுதி மக்களுக்கோ, பிற மக்களுக்கோ அவன் பகிர வேண்டும். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வல்லமையை, சமூகத்தின் மீது உண்டான அந்த பொறுப்பை பிற மக்களுக்கு அதை அவன் எடுத்து காட்ட வேண்டும்.
ஒவ்வொரு பகுதியிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒரு மனிதன் போராட முற்படுகின்ற பொழுது அவன் இறைவனுடைய அருளுக்கு சொந்தக்காரனாக அந்த மனிதன் ஆகிவிடுகின்றான். கோயம்புத்தூரில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், பள்ளிகளில் நடக்கக்கூடிய மாணவிகள் மீதான மாணவர்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து பெற்றோர் மட்டுமல்ல, அந்த மாணவியே அந்த மாணவனே முன்வருகின்ற பொழுது அவருக்காக துணை நிற்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா எவருக்கு வழங்குகிறானோ அந்த மனிதன், போராடக்கூடிய அந்த மனிதன் இறைவனுடைய அருளில் இருக்கின்றான். மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு கல்வி போதனையை கொடுக்கக்கூடிய எந்த ஆசிரியரோ அவர் இறைவனுடைய அருளில் இருக்கிறார். மக்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும், ஒழுக்க விழுமியங்களுடன் வாழ வேண்டும் என்று எந்த ஆலிம் நினைத்துக் கொண்டு மக்களுக்காக போதிக்கிறாரோ அந்த ஆலிம் இறைவனுடைய அருளில் இருக்கிறார். இது அல்லாமல் தான் பெயர் பெற வேண்டும், புகழ் பெற வேண்டும், இதன் மூலமாக உலகம் சார்ந்த வேறு ஏதேனும் ஆதாயத்தை அடைய வேண்டும் நினைத்துக் கொண்டு எவர் செயல்பட்டாலும் அதன் மூலமாக அவருக்கு மறு உலகத்தில் எந்த விதமான பலனும் கிடையாது என்கிறார்கள் முஹைதீன் அப்துல் காதிர் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள். இதுதான் அங்கு நடக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் முதலில் கல்வி ஞானம் கொடுக்கப்படுகின்றது, அதற்கு அடுத்ததாக அதன் மூலமாக செயல்படுத்துவதற்குண்டான ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த செயல்பாட்டையும் கலப்பற்ற எண்ணத்தோடு, தூய எண்ணத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இஹ்லாஸான மனதோடு ஒரு மனிதன் செயல்படுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா அந்த மனிதனை தனது அருளுக்குரியவனாக ஆக்கிக் கொள்கிறான். அவனை தனக்கு அருகில் இறைவன் அந்த மனிதனை எடுத்துக் கொள்கிறான். எடுத்ததோடு மட்டுமில்லாமல் தன்னுடைய ஞானத்தையும் தன்னுடைய ரகசியங்களையும் பிற மக்களுடைய ரகசியங்களையும் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா போதித்து விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றிக்குரியவனாக அந்த மனிதன் ஆகிவிடுகின்றான். இறைவனுடைய அருளை பெறக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான் என்பதாக கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு இறை விசுவாசி, ஒரு இறை அடியான், உண்மையான இறை அடியான் என்பவன் அவன் இந்த உலகத்தையும் மறு உலகத்தையும் சார்ந்தவனாகவே அவன் ஆசைப்படுபவனாக இருக்கிறான். அவன் வெறுமனே இந்த உலகத்தை மட்டும் ஆசைப்படுபவன் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா எதை கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் அதற்குண்டான தேர்வை நம்மிடத்தில் விட்டிருக்கிறார். இந்த உலகத்தை மட்டும் கேட்கிறாயா, தாராளமாக அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா கொடுப்பான். அவன் கருணை உள்ளவன்.
அத்தோடு நாம் மறு உலகத்திற்கும் சேர்த்து கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இரண்டையும் கொடுத்து விடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையை ஒரு உண்மையான இறை விசுவாசி அடைந்து கொள்கிறான். அப்படித்தான் இருப்பான் என்பதாக முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா 201வது வசனத்தில், நாம் எப்பொழுதெல்லாம் தொழுகின்றோமோ, எப்பொழுதெல்லாம் துஆ கேட்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் இந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. எங்கள் இறைவா, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நலவை கொடுத்து அருள் புரிவாயா. எங்கள் இறைவா, எங்களுக்கு மறு உலகத்திலும் எங்களுக்கு நலவை கொடுப்பாயாக என்பதாக நல்லோர்கள் இறை விசுவாசிகள் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார். அதைத்தான் இவர்களும் சொல்லுகிறார்கள். ஒரு இறை விசுவாசி என்பவன் இந்த உலகத்திற்கு மட்டும் அவன் இறைவனிடத்தில் கேட்டு விட மாட்டான், பிரயாசப்பட்டு விட மாட்டான். மறு உலகத்திற்கும் சேர்த்தே அவன் ஆசைப்படுவான். இந்த உலகத்திற்கு அவன் ஆசைப்படுதல் என்பதாகிறது, எது இருக்கின்றதோ எது கிடைக்கின்றதோ அதை வைத்துக் கொண்டு அவன் போதுமானதாக ஆக்கிக் கொள்கிறான் என்பதாக சொல்லுகிறார்கள். எது நமக்கு தேவையோ அதை மட்டுமே நாம் தேட முற்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றலின் மூலமாக பிறருடைய உடைமைகளை அபகரிப்பதற்கு ஒரு காலம் நாம் முயற்சித்து விடக்கூடாது. பிறன் மனைகளை பார்த்து விடக்கூடாது. அந்நிய பெண்களை அபகரித்து விடக்கூடாது. பிறர் இடங்களை அபகரித்து விடக்கூடாது. பிறருக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை நாம் வம்படியாக பறித்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு எது ஹக்கோ, நமக்கு எது உரிமையோ அந்த அளவிற்கு மட்டும் ஒரு இறை விசுவாசி பெற்றுக் கொள்வான். அதன் மூலமாகவே அவன் திருப்தி அடைந்து கொள்வான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஒரு ஹதீஸுடைய கருத்தும் இதுதான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 5670வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. செல்வத்திலும் சரி, தோற்றத்திலும் சரி, உங்களில் மேலானவர்களை நீங்கள் நினைத்து பார்க்காதீர்கள் ஒரு கால். உங்களுக்கு கீழ் நிலையில் இருப்பவர்களை நீங்கள் நினைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் திருப்தி அடைந்து கொள்வீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருள் வளத்தை நினைத்துக் கொண்டு நீங்கள் கவலை கொள்ள மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து இங்கு காண கிடைக்கின்றது. ஒரு நபித்தோழரிடத்தில் ஒரு நபித்தோழர் ஒருவர் வந்தார்.
அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இதுவும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த நபித்தோழர் வருகிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், நாமெல்லாம் ரொம்ப ஏழையா இருக்கிறோம்ல அப்படின்னு கேட்டாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே நம்ம வழி இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில இருக்கிறோம்ல என்று கேட்டார். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, உனக்கு ஒய்ஃப் இருக்காங்களா, மனைவி இருக்கிறாங்களா? ஆமா இருக்கிறாங்க. நீ வசிப்பதற்கு ஏதேனும் ஒரு வகையில் வாடகையாகவோ அல்லது சொந்தமாகவோ உனக்கு வசிப்பதற்கு இடம் இருக்கிறதா? இருக்கிறது. அப்படி என்றால் நீ செல்வந்தன் என்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதை விட வேற என்ன வேண்டும்? வந்தவர் சும்மா நிக்காம இன்னும் கொஞ்சம் அதிகமா சொல்றாரு, என்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு ஒரு பணியாளும் இருக்கிறார், அப்படி என்றால் நீ மன்னர் வகையறாவை சார்ந்தவர் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. என்றால் பிறரிடத்தில் என்ன இருக்கிறது, பிறரிடத்தில் அது இருக்கிறது, பிறரிடத்தில் இது இருக்கிறது என்பதை நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அருள் வளங்களை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துக்களை நாம் மட்டம் தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். வாகனம் வேண்டும் என்று நினைக்க நடந்து செல்லக்கூடியவன் வாகனத்தில் வருபவனை கண்டு பொறாமை கொள்ளலாகாது. நடப்பதற்கு எனக்கு சக்தி கொடுத்திருக்கிறானே அல்லாஹ் என்று அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு அருள் வளங்களையும் நினைத்து நினைத்து கொண்டு அந்த மனிதன் நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த மனிதனை தன்னுடைய அருளுக்கு உரியவனாக எடுத்துக் கொள்கிறார். இதில் மிகவும் தரம் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மௌலவிகள் என்று சொல்லக்கூடிய ஆலிம்கள். அவர்களுக்கு நிறைய கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறது மார்க்கம் குறித்து, நான் உட்பட. ஆனால் அந்த மார்க்க கல்வியை வைத்துக் கொண்டு செயலாற்றுவதற்குண்டான விஷயங்களில் அவர்கள் மிகவும் மந்தமாக ஒரு கீழ்நிலையில் அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் இஹ்லாசான ஒரு பரிசுத்தமான எண்ணம் இருந்தால் மட்டுமே அவர்கள் இரு உலகத்திலும் ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். என்னென்ன காரியங்களையோ அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு குழுவாக அவர்களுக்குள்ளாக ஒரு ஆலோசனையில் ஈடுபடுவது கிடையாது. அதே சமயத்தில் அவர்களுக்குள்ளாக சில பதவிகள் வந்துவிட்டாலும் கூட தான் இந்தந்த நிர்வாகத்தில் இந்தந்த பதவியில் இருக்கிறோம் என்கின்ற அந்த சிந்தனை அவர்களுக்கு அவர்களை வேறு ஒரு கண்ணோட்டத்திற்கு அவர்கள் இழுத்து சென்று விடுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதைத்தான் இங்கு கடுமையான முறையில் அந்த வசனத்திலும் எச்சரிக்கை செய்கின்றார். அன் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய மற்றும் ஒரு தகவலும் இங்கு கவனிக்கத்தக்கது. சில ஹதீஸ்களில் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் சொல்லப்படுகின்றது. சில தகவல்களில் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கூற்று என்பதாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. பைஹக்கியில் இந்த தகவல் பதிவு செய்யப்படுகின்றது. மா மின் சபாஹின் யுஸ்பிஹு அலல் இபாதி இல்லா வஸாரிஹுன் யஸ்ருஹு லிது லில் மௌத் வஜ்மஉ லில் ஃபனா வபுனு லில் ஹரா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம் ரவாஹுல் பைஹக்கி. சில ஹதீஸ்களுடைய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற்றாகவும் வேறு சில அறிவிப்புகளில் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கூற்றாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. பைஹக்கியில் பதிவு செய்யப்படுகின்றது. அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மலக்கு, ஒரு வானவர் இந்த உலகத்திற்கு வந்து விடுகிறார்கள். அவர்கள் மக்களிடத்தில் அவர்கள் ஒரு பொது அறிவிப்பை அவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள்: நீங்கள் மரணிப்பதற்காக வாழுங்கள், எக்காலகட்டத்திலும் நாம் மரணித்து விடுவோம் என்ற சிந்தனையிலேயே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அழிய வேண்டும், அழிக்க வேண்டும், நாம் அழிந்து விடுவோம் என்கின்ற சிந்தனையில் நீங்கள் சேர்த்து வையுங்கள். சேர்க்கிறோம். சேர்த்தல் என்பது நம்முடைய வாரிசுகளுக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் மறு உலகத்தினுடைய தேவைக்காகவுமே இருக்க வேண்டுமே ஒழிய பிறருடைய பகட்டுக்காகவோ வேறு ஏதேனும் உலக ஆதாயத்திற்காகவோ நாம் சேர்த்து வைக்க கூடாது என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் எப்படியும் அது அழிந்துவிடும். மரணத்திற்கு பின்னால் அல்லது வாழுகின்ற காலத்திலேயே பிள்ளைகள் சொத்தை பிரித்து விட்டார்கள் என்று சொன்னால் பெற்றோருடைய நிலை எவ்வளவு மோசமான நிலை, மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிலை. ஒரு 90 வயது பாட்டிமா, இஸ்லாமிய பெண்மணி, ஒவ்வொரு வீடாக கதவை தட்டி கொண்டு தனக்கான தேவைகளை அந்த அம்மையார் பெற்றுக் கொள்கிறார்கள். விசாரித்து பார்த்தால் கணவனுடைய மரணத்திற்கு பிறகு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இரு மகன்கள் வெளிநாட்டில் வசிக்கிறார்கள், மருமக்கள் இருக்கிறார்கள், யாராவது பார்த்து கொள்ளலாம். அதற்கு பிறகாக சமூக வலைத்தளங்கள், மீடியாக்கள் ஈடுபட்டு, அதற்கு பிறகு அந்த ஜமாத்து ஈடுபட்டு, அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளிடத்தில் இந்த அம்மையாரை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சொர்க்கத்தினுடைய அந்த அஸ்திவாரம் கண் முன்னால் இருக்கின்ற பட்சத்தில் தாயையோ தந்தையோ தவிக்க விடக்கூடிய ஒருவன் எக்காலத்திலும் அவனுக்கு நாசம்தான் இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய கண்ணீர் சும்மா விடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் மார்க்கம் அழுத்தமாக சொல்லுகிறது. எல்லா சூழல்களிலும் இறைவன் தன்னை வணங்கியதற்கு பிறகாக ஒரு காலம் பெற்றோரை நட்டாற்றில் விட்டுவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரித்துக் கொண்டே வருகிறான். காரணம், ஒரு தலைமுறையினுடைய வேர் அவர்கள்.
நாம் எப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு வேறோ அதுபோல நம்முடைய பெற்றோர் நமக்கு வேறாக இருக்கிறார்கள், ஒரு காலம் அவர்களை விட்டு விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறார். இதுதான் அன்பு. ஒரு இறை விசுவாசி என்பவர் எல்லா சூழல்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் இந்த உலகத்தை மட்டுமே ஆதாயமாக வைத்துக் கொண்டு அவன் ஒரு காலம் கேட்டுவிட மாட்டான். மறு உலகத்தினுடைய சிந்தனையை வைத்துக் கொண்டே அவன் கேட்கின்ற பொழுது, அல்லது மறு உலகத்தை மட்டுமே அவன் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கும் சேர்த்து கொடுப்பான். இந்த உலகத்திற்கு எதை அவன் சேர்த்து கொடுக்கிறானோ அதில் மிகப்பெரிய பரக்கத் இருக்கிறது, மிகப்பெரிய அருள்வளம் இருக்கிறது என்பதாக முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் தம்முடைய அந்த உரையிலிருந்து. ஆகவே இறை விசுவாசிகளாகிய நாம் எல்லா சூழல்களிலும் இறைவனுடைய சிந்தனையோடும் இறைவனை நெருங்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் நமக்கு எதுவெல்லாம் அருளாக ஞானமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஊக்கத்தோடு உயிர்ப்போடு இஹ்லாசான எண்ணத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான சிந்தனையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.